biriyani செய்ய போகிறேன். இதுக்கு 1 கிலோ அரிசி இதை ஊற வைக்கணும்.
என்ன பண்ண போகிறோன்னா
எண்ணெய்
தம் biriyani செய்ய போகிறோம். இருமா, இப்போ நம்ம வந்து தம் biriyani செய்ய போகிறோம், சரியா? இப்போ என்ன பண்ண போகிற?
எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
எவ்வளோ?
200 ml.
ஊற்று. இப்போ என்ன போட போகிறோம்? வெங்காயம் போட போகிறோம்.
வெங்காயம் 400 கிராமு.
எவ்வளோ? 4. தக்காளி எந்த அளவுக்கு போடுறோமோ அதே மாதிரி வெங்காயமும் போடணும்.
அந்த அளவுக்கு வெங்காயம் 400 கிராமு வெங்காயம். எண்ணெய் சூடானோடனே
நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கணும். ஏமா வெங்காயம் போடுறோம்?
அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும்,
இல்லை, biriyani கெட்டு போகாமல் இருக்கணும்.
கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்படி பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் இப்போ என்னம்மா பண்ணோம்? நல்லா வதக்குனதுக்கப்புறம்
பட்டை,
லவங்கம்,
லவங்கம், ஏலக்காய், இப்போ புதினா
ஏலக்காய், பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா, பச்சை மிளகா போட்டு
3, பச்சை மிளகாய் 3,
என்னென்ன போட்டிருக்கோன்னா, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் 3 மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கணும். மிளகாத்தூள்
வெறும் மிளகாத்தூள்.
ஏன் மிளகாத்தூள் போடுறோன்னா அப்போ தான் கலர் கூடும். நம்ம கலர் பவுடர்லாம் வந்து போட மாட்டோம், அது வேஸ்ட்டு.
கலர் போடாது, அதனால் வெறும் மிளகாத்தூள் போட்டு இது எண்ணெயில்
தக்காளி போடுறதுக்கு முன்னாடி மிளகாத்தூளை போட்டால் தான் எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ தான் வந்து கலர் கொடுக்கும். ரெட் கலரில் வரும் biriyani. ரெட்டோ ஆரஞ்சோ அந்த கலரில் வரும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிடணும். இதுக்கப்புறம் வந்து என்ன போட போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். 150 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு போட்டு இஞ்சி பேஸ்ட்டு பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எவ்வளோ நம்ம வதக்கணும்?
இது நல்லா கொஞ்ச நேரம் அந்த வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்ச நேரம் வதங்கின உடனே தயிர் போடணும்.
தயிர் எவ்வளோமா?
200 ml தயிர்.
200 ml தயிர் போடுறோம். நல்லா வதக்கிடுச்சு, இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு.
இப்போ 200 ml தயிர்.
தயிர் ஊற்றிக்கிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலர் வர வரைக்கும் நல்லா.
இப்போ வந்து தக்காளி போட போகிறோம்.
இப்போ தக்காளி 400 கிராம் தக்காளி.
எந்த அளவுக்கு வெங்காயம் போடுறோமோ அதே அளவுக்கு தக்காளியும் போடணும்.
நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். உப்பு, இப்போ உப்பு போடணும். சால்ட் உப்பு
2 ஸ்பூன். நல்லா வதக்கணும்.
பாருங்கள், எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். பவுடர்லாம் போடல, இதுவே நல்லா கலர் கொடுக்கும்.
போதும், இதுவே 5 வாட்டி சொல்லியாச்சு. தண்ணி ஊற்றிரு.
தக்காளி வதங்கினா தான் தண்ணி ஊற்றணும். 800 ml.
ஒரு 800 ml போதுமா? போதுமா? அம்மா போதுமா? இப்போது இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடுறோம்.
10 நிமிஷம்.
அது பாட்டுக்கு கொதிக்கட்டும். அதாவது 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கணும். ரெண்டாவது இன்னொரு அடுப்பில் வந்து தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம அரிசியை வந்து 1 hour வந்து ஊற வச்சிட்டோம்ல, ஊற வச்ச அரிசியை இந்த கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து போட்டு பாதி வந்து வேகிற அளவுக்கு பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து இந்த குண்டானில் மாற்றிக்கணும். சரி, இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து 10 நிமிஷம் இந்த இது மசாலா வெந்துருச்சு. சிக்கனை வந்து போட்டுக்கலாம். 10 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு.
இப்போ சிக்கனை போட்டுக்கலாம்.
1 கிலோ சிக்கனை போட்டுக்கிறோம்.
இப்போ இது உடையாமல்
நார்மலாக கிண்டும் போதெல்லாம் உடையாதுமா. இதை வந்து இப்போ நம்ம மூடி வச்சிடுறோம்.
இப்போ இதை மூடிடணும்.
கறியை வந்து ரொம்ப நேரமாக வேக வைக்கக்கூடாது. ஒரு 25% வேக வைக்கிறோம். மீதி 75% வந்து சாப்பாடு போட்டு ஊற வச்சுக்கிறோம், வேக வச்சு. இப்போ வந்து அரிசியை வந்து இதில் போட்டுக்க போகிறோம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அரிசியை வந்து அது மேலே எடுத்து பொறுமையாக போடுறோம்.
என்ன பண்ணுறோம், அளவாக கரெக்டாக குத்தி விடாமல் அப்படியே நார்மலாக அப்படியே வந்து விட்டுடுறோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து இது மேலே வந்து உள்ள மம்மிக்கெலாம் விடக்கூடாது. மேலே லைட்டாக போட்டு அப்படியே அந்த கிரேவி மேலே அப்படியே போட்டு எவ்வளோ தூரம் தண்ணி வருதுன்னு பார்க்கணும். இன்னும் தண்ணி பத்தலை. அப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அதிலேருந்து அதாவது அரிசி வடித்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்க போகிறோம். அந்த அரிசி ஃபுல்லாக வர வரைக்கும் இன்னும் ஊற்றணும். மூடிட்டு வெயிட்டை வந்து மேலே வச்சிடுறோம். மேலே வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் சைட்லேருந்து புகை வரும். புகை வந்ததுக்கப்புறம் இறக்கிடணும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறக்க போகிறோம். கீழ் வாட்டமாக ஆயிடுமா? அடியிலேருந்து எடுத்திங்கன்னா கலர் வந்துடும். அப்படியே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போது தம் biriyani ரெடி.